ஆந்திர பிரதேசம் சித்தூர் ஜில்லாவில் உள்ள பழமநேரியில் தமிழ்நாட்டில் ராணிப்பேட்டை அருகிலுள்ள ஆற்காட்டைச் சேர்ந்த அண்ணன் சந்திரமோகன் அவர்களை இன்முகத்தோடு அங்குள்ள வன்னியர்கள் அழைத்து சென்று கோயில் திருவிழாவில் அவருடைய தலைமையிலேயே வன்னிய பெருமக்கள் தங்களுடைய மொழியை மறக்காமல் தமிழ் மொழியிலேயே பேசிக்கொண்டு தங்களுடைய இனத்தின் அடையாள சின்னமான அந்த அக்னி கலசம் சூட்டிய அந்த கொடியுடனும் ஊர்வலமாக இறை வழிபாடுக்கு செல்வதை இந்த வீடியோவில் காண்கிறீர்கள். பொதுவாகவே தமிழர்கள் எங்கு சென்றாலும் எந்த மாநிலம் சென்றாலும் இப்போ இதனையே கடைபிடிக்க வேண்டுமாய் நான் அன்புடன் அனைத்து ஜாதியினருக்கும் வேண்டிக் கொள்கிறேன். தமிழை மறக்காதீர்கள், தங்களுடைய ஜாதிகளையும் மறக்காதீர்கள் என்பதே என்னுடைய ஆசை. கோயிலின் முன்பாக அண்ணன் சந்திரமோகன் தலைமையில் ஊர்வலமாக சென்று கொண்டிருப்பதை நீங்கள் காண்கிறீர்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம். முடியல, முடிச்சிட்டேன்.